ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, ஜான்சன்பேட்டை பங்கு மக்களே, புனித அந்தோணியாரின் பக்தர்களே, ஊடக வழியாக இந்த திருப்பலியில் பங்கெடுக்கப் போகின்ற, இன்னும் இந்த மறையுரையை கேட்கப் போகின்ற மற்ற பாசமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஜான்சன்பேட்டையில் புனித அந்தோணியார் பெயரில் இப்படி ஒரு அழகான ஆலயம் இருப்பதற்காக, ஆண்டவரை நமக்கு நினைவுபடுத்துவதற்காக, அதுவும் இன்றைக்கு ஜூன் மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நாம் எல்லாரும் இங்கே ஒருங்கே கூடியிருப்பதற்காக. புனித அந்தோணியாரை பற்றி நிறைய சொல்லலாம். பல முறை நீங்கள் எல்லாரும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அவர் செய்த புதுமைகளை பற்றியெல்லாம் கேள்விப்படுகிறீர்கள். உலகத்தில் ஒரு விதத்தில் நான் சொல்ல வேண்டும், முக்கியமாக இந்திய நாட்டில் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவுக்கு பிறகு ரொம்ப பாப்புலரான ஒரு புனிதர் என்றால் புனித அந்தோணியார் என்று தான் சொல்ல வேண்டும். தொடக்கத்தில் பதுவா நகரத்தில் எல்லாரும் வந்து மெழுகுத்திரியை ஏற்றினார்களாம். அண்மை காலத்தில் அந்த மெழுகுத்திரியை அணைச்சி எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கிறதுக்கு மட்டும் பதுவாவில் 16 பேரை வந்து நியமிச்சாங்களாம். 16 ஆள் என்ன வேலை, இந்த மெழுகுத்திரியெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே வைக்கிறதற்காக, புதிய மெழுகுத்திரிகள் வருவதற்காக. இன்றைக்கு உலகெங்கிலும் அந்தோணியாரிடம் அவருடைய பரிந்து பேசுதலுக்காக கூடுகின்ற மக்களை எண்ணி முடியாது. நான் நேற்று அந்தோணியாரை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்னு சொல்லி சில புத்தகங்களை படித்தேன், சில பாயிண்ட்ஸ்லாம் எழுதி வச்சேன். ஒரு 15-16 பக்கம் இருக்கும். எதையும் இங்கே எடுத்துகிட்டு வரல. எல்லாத்தையும் பேசினா மக்கள் திட்டி விட்டுருவாங்க, இந்த பிஷப் எப்போ வந்து பிரசங்கத்தை முடிப்பாரோ தெரியலையான்னு சொல்லிட்டு. ஒரு சிலது எனக்கு மனசுக்கு வருகிறது.
ஒரு பக்கம் இன்றைய ஜெபத்தில் சொன்ன மாதிரி, சபை மன்றாட்டில் சொன்ன மாதிரி, ஆண்டவரே உமக்கு நன்றி கூறுகிறோம். தலை சிறந்த போதகராக எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராக அவரை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். தலை சிறந்த போதகர், எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவர். எத்தனை புதுமைகள், எண்ணில் அடங்காது. இன்னொரு பக்கம் ஆண்டவரே அவர் எங்களுக்கு நல்ல விதமாக வாழ்வது எப்படி என்று கற்றுக் கொடுத்தார். அதுபோல நாங்கள் வாழ வேண்டும், அவரை போல நாங்கள் வாழ வேண்டும். பாருங்கள், அவரை போல வாழ வேண்டும், அவர் கற்றுக் கொடுத்த நல்ல வழியிலே வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய ஜெபம். இன்றைக்கு உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் புதுமை நிகழ வேண்டும். அந்தோணியாருடைய பரிந்து பேசலால் மிகப்பெரிய புதுமை என்ன? நீங்கள் நல்ல விதமாக வாழ்வது. எப்படியெல்லாம் பாருங்கள், 1195 ஆண்டிலே அவர் பிறந்தார். அவர் மரித்தது 1231 ஆண்டிலே அவர் மரித்தார். 36 ஆண்டுகள் தான். அதில் வீட்டில் இருந்தது முதல் 15 வருஷம்தான். 15 வருஷம்தான் வீட்டில் இருந்தார். அவங்க அப்பா பிரசித்தி பெற்ற ஒரு படை வீரர், அது போல தான் ஆகணும். ஆங்கிலத்தில் நைட் என்று சொல்வார். அதே போல ஆக வேண்டும் என்று சிறு பிள்ளையாயிருக்கும் போது நினைத்தார். ஆனால் 15 வயதில் அவருடைய மனசு மாறிவிட்டது. இல்லை, அகஸ்தினார் சபையிலே சேர்ந்த ஒரு துறவியாக வேண்டும் என்று நினைத்தார். அங்க போனார், செயின்ட் வின்சென்ட் என்ற இடத்துக்கு போனார். அந்த மடத்திலே சேர்ந்தார். பாருங்கள், அங்கே 2 வருஷம்தான் இருந்தார் அந்த இடத்துல. ஏன்னு கேட்டால், எப்போ பார்த்தாலும் பக்கத்திலே இருக்க அந்த போர்டிங்கு, அந்த மடம், எல்லாரும் அடிக்கடி வந்தாங்க. ஒரே தொந்தரவு, படிக்க முடியல, ஜெபிக்க முடியல, என்னடா அது எப்போ பார்த்தாலும் விசிட்டர் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோயிம்பிரா என்ற இடத்துக்கு தூரத்தில் இருந்தால் யாரும் வரமாட்டாங்க. பாருங்க, இன்றைக்கு சில இளைஞர்கள், இளம் பெண்கள், சிறுவர் சிறுமிகள் இன்றைக்கு நான் சொல்லுகின்ற இந்த வார்த்தையை கேட்கலாம். எப்படி மனம் தளராமல் விடாப்பிடியாக விடாமுயற்சியோடு தான் எதை தேர்ந்து கொண்டோமோ அதற்கு தடையாக யாரும் இருக்கக்கூடாது என்பதில் தொடக்கத்திலேயே அந்தோணியார் தெளிவாக இருந்தார் என்று பாருங்கள். நமக்கெல்லாம் எப்ப பார்த்தாலும் பொழுதுபோக்கு, பராக்கு, எந்த வேலையும் உருப்படியா செய்யறதில்ல. முதல்ல கத்துக்கிறது அந்தோணியார்டேந்து. ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா நல்லா செய்யணும், சமைச்சா நல்லா சமைக்கணும், படிச்சா நல்லா படிக்கணும், கற்றுக் கொடுத்தா நல்லா கற்றுக் கொடுக்கணும், பாடுறதுன்னா ஒழுங்கா பாடணும். அதுக்கு தடையாக இருப்பதை எல்லாம் தகர்த்தெறிய வேண்டும். அதை கற்றுக்கொள்வான் முதலில் நம்முடைய புனிதரிடமிருந்து. ரொம்ப பக்கத்தில் இருக்க எப்ப பார்த்தாலும் தின்பண்டம் எடுத்துட்டு வருவாங்க, பார்க்க வருவாங்க, அப்படி இப்படின்னு தான் சில பிள்ளைங்க நினைக்கும். வேண்டாம், ஆண்டவரை தேர்ந்து கொண்டேன். பாருங்கள், 15 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் ஜெபம், படிப்பு, தவா. அந்த சமயத்தில் தான் விவிலியத்தை நன்றாக கற்றுக்கொண்டார். ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் உங்களுக்கு தெரியும், புனித அந்தோணியாருக்கு பைபிள் நல்லா தெரியும். அப்பெல்லாம் பிரிண்டிங் மிஷின் இல்லை. அப்ப இருந்த திருத்தந்தை சொன்னார், பைபிள் இருக்கிற பைபிள் எரிஞ்சு போனாலும் கவலை இல்லை. ஏன் தெரியுமா? அந்தோணியார் மனப்படமா சொல்லுவாரு, நம்ம திருப்பி எழுதிக்கலாம்னு சொன்னார். அவரை ஆர்க் ஆஃப் the covenant, உடன்படிக்கையின் பெட்டகம்னு சொன்னார் திருத்தந்தை. ஏன் சொன்னார் தெரியுமா? அந்த பெட்டகத்துல ஆண்டவருடைய 10 கட்டளை இருந்தது, இறை வார்த்தை இருந்தது. அதுதான் இஸ்ராயேல் மக்கள் எங்க போனாலும் தூக்கிட்டு போனாங்க. அந்தோணியார்கிட்ட இறை வார்த்தை இருக்கு, அதனால அவர் உடன்படிக்கையின் பெட்டகம்னு திருத்தந்தையே சொன்னார். பாருங்க, அந்தோணியார் கோயிலுக்கு வரேன், பைபிள்ல இப்படி ஒரு புஸ்தகம் இருக்குதாம்மா, தெரியுமாம்மா? தெரியவே தெரியாது. என்ன பிரயோசனம் நீ அந்தோணியார் கோயிலுக்கு வந்து பைபிளை படிக்கல கேட்கல, என்ன பிரயோசனம்? விவிலியம் அந்த அளவுக்கு தெரிந்திருந்தது. நவீன சமூக தொடர்பு சாதனங்கள் அவரிடம் இல்லை. ஒவ்வொரு நாளும் படித்தார், மனப்பாடமாக கற்றார். புதிய ஏற்பாட்டை மட்டுமல்ல பழைய ஏற்பாட்டையும் கற்றிருந்தார். அதைத்தான் அவர் பின்னாளில் அறிவித்தார். பாருங்கள் பிரியமானவர்களை, இன்றைக்கு முடிவெடுங்கள். அந்தோணியார் திருநாளுக்கு வந்த ஆண்டவருடைய வார்த்தையை நான் வாசிப்பேன், தியானிப்பேன், மற்றவர்களுக்கு சொல்லுவேன்.
அப்புறம் அவங்களுக்கு தெரியும் அவர் எப்படி அகுஸ்தினார் சபையிலிருந்து பிரான்சிஸ்கன் சபைக்கு போக முடிந்தது என்று. அவர் அங்கே இருக்கும்போது அந்த கோயம்பிராவுக்கு 5 பிரான்சிஸ்கன் வேத சாட்சிகளுடைய அவர்களுடைய திருப்பண்டங்களை அங்கே கொண்டு வந்தார். ஏன்னா மொரோக்கோவில் அவங்கெல்லாம் வேத சாட்சியாக மரித்தார்கள் ஆண்டவர் அறிவி. அதை பார்த்த உடனே நம்ம இங்கே இருக்கோம் மடத்துக்குள்ள போய் அந்த சபை தலைவர்கள்ட்ட கேட்குறாரு, நான் வந்து உங்கள் சபையில் சேர்ந்தா என்னை வந்து நற்செய்தி அறிவிக்க மொரோக்கோவுக்கு அனுப்புவீங்களா? சர்சேன் நாட்டுக்கு அனுப்புவீங்களா? அவங்க சரின்னு சொன்ன உடனே 2 சபையிலும் உத்தரவு வாங்கிட்டு அந்த சபையில் சேர்ந்தார். வெள்ளை உடுப்பு கிரே உடுப்பா மாறிடுச்சு, காவி உடுப்பாக மாறிடுச்சு பாருங்க. போனாரு. போகும்போது பயங்கர காய்ச்சல் போய் சேர்ந்த உடனே, நீ சரிப்பட்டு வர மாட்டப்பா, போ திரும்பி அப்படின்னு போர்ச்சுகலுக்கே அனுப்புறாங்க. ஆண்டவருடைய சித்தம், போர்ச்சுகலுக்கு வர வேண்டிய அந்த கப்பல் வந்து அது சிசிலிக்கு, இத்தாலியை சார்ந்த சிசிலி தீவுக்கு போயிடுது பார். அங்கிருந்து இத்தாலிக்கு போறார். புனித பிரான்சிஸ் அசிசியாரை பார்க்கிறார். அவர் வந்து ஒரு பெயர் தெரியாத அதிக பிரசித்தி பெறாத ஒரு மடத்துக்கு அனுப்புறாங்க. அங்க என்ன செஞ்சார்? சமைச்சாரு, பெருக்குனாரு, சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, ஜெபம் பண்ணாரு, அவ்வளவுதான். திடீர்னு ஒரு நாள் ஒரு பெரிய ஆர்டினேஷன் இருந்தது. பிரசங்கம் வைக்க வேண்டியவர் வந்து யாரும் வரல. டொமினிக்கன் ஃபாதர்ஸும் இருக்கிறாங்க, இங்க பார்த்தா பிரான்சிஸ்கன் ஃபாதர் இருக்காங்க. எல்லாத்தையும் கேட்குறாங்க, நீங்க பிரசங்கம் வைக்கிறீங்களா, நீங்க பிரசங்கம் வைக்கிறீங்களா? யாருமே ஒத்து வர மாட்டோம். அப்புறம் அந்தோணியாருடைய சுப்பீரியர், நீ ஏதோ தூய ஆவி என்ன சொல்றாரோ சொல்லுப்பா அப்படின்ன உடனே இவர் வந்து பிரசங்கம் வைக்கிறார் அந்த குரு பட்டத்துல. இவ்வளவு ஞானம். அதான் பின்னாளில் ஒரு ஆசிரியர் சொல்லுவார், pen of the Holy Spirit, தூய ஆவியின் பேனா யாருன்னு கேட்டா அவர் அந்தோணியார். தூய ஆவியால் நிரம்பப்பட்டு அப்படி பேசினாராம். புனித பிரான்சிஸ் அசிசியாருக்கு தெரிந்தது இவருடைய ஞானம். மற்ற எல்லாருக்கும் தெரிந்தது, நீ போ நற்செய்தி அறிவி. ஒரு பக்கம் நற்செய்தி அறிவி, இன்னொரு பக்கம் நம்முடைய பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த அத்தனை பேருக்கும் நீ பாடம் கற்றுக்கொடு என்று சொன்னார்.
தெற்கு பிரான்ஸ் நாடு முழுவதா, வடக்கு இத்தாலி முழுவதும் எல்லா இடங்களுக்கும் போய் போதிக்கிறார். அந்த காலத்திலே சில சமயத்துல அந்தோணியார் பிரசங்கத்தை கேட்க 30,000 பேர் இருந்தாங்களாம் பாருங்க. ஒரு பிரசங்கத்தெல்லாம் கேட்கறதுக்கு பதுவாவில் கடைசி காலத்தில் அவர் பிரசங்கம் செய்யும் பாருங்கள், தானா வந்து பெருமை அடிச்சுக்கிறது இல்லை, கடவுளா வெளிப்படுத்தினார். ஆண்டவருக்காக நற்செய்தியை அறிவித்தார். பிரியமானவர்களே, இதுதான் புனித அந்தோணியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. நற்செய்தி யாரு சாமியார் சிஸ்டர் அறிவிக்கிறதில்லை, நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவிக்க வேண்டும். எனக்கு ஆசை, எவ்வளோ செய்தி அனுப்புறீங்க, நல்ல செய்தியை அனுப்புங்க, நற்செய்தியை அறிவியுங்கள், கேளுங்கள், நற்செய்தியை வாழுங்கள். அதுதான் அந்தோணியார் விரும்புகிறார். 36 வருஷம் இருந்தாரு, இத்தனை வருஷம் இருந்தோம், யாருக்கும் நான் நற்செய்தியெல்லாம் அறிவிக்கல, கெட்ட செய்தியை தான் அறிவிச்சேன்னு சொன்னா என்ன வேஸ்ட்டு தானே. நற்செய்தியை அறிவியுங்கள், ஆண்டவரை பற்றி சொல்லுங்கள். அவர் அறிவித்த நற்செய்தியினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? மீண்டும் மீண்டும் பாருங்க, எல்லாம் நம்ம திரு அவையினுடைய சொத்துக்கள் தான். எல்லாரும் மனம் மாறணும். பிரசங்கத்தை கேட்டா அதனுடைய நிறைவு மனமாற்றம், பாவ சங்கீர்த்தனம். எவ்வளோ பேர் பூசைக்கு வராங்க, நன்மை வாங்குறாங்க, பாவ சங்கீர்த்தனம் இல்லை. எவ்வளோ பேர் மனம் மாறினார்கள். மனம் மாற வேண்டும். நானும் ஒவ்வொரு தடவை ஒரு கோயிலுக்கு போனா பிரசங்கம் வச்சா யாராவது 4 பேராவது மனம் மாறிடணும்பா, அப்படிதான் நான் ஆசைப்படுவேன். ஆண்டவர் என்னை கருவியாக பயன்படுத்தி மக்களுடைய மனமாற்றத்துக்கு துணை செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. பிரியமான சகோதர சகோதரிகளே, மனமாற்றம் மீண்டும் மீண்டும் அழைத்தார். யாரையும் அவர் விட்டு வைக்கல. ஒரு தடவை ஒரு பேராயர் அவரை வந்து கூப்பிட்டார், அவரையும் விடல. நீங்க முதல்ல மனம் மாறுறீங்களா, மனம் மாற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவரை வந்து கேட்டார். யாரையும் விட்டு வைக்கல. அந்த காலத்துல எஸ்ஸலினோன்னு ஒரு கொடுங்கோலன் இருந்தான். அவர் சாவற அந்த வருஷத்துல அவங்ககிட்ட போய் அநியாயமா நிறைய பேரை கொடுமைப்படுத்துற, ஜெயிலில் போடுற, தயவு செய்து இப்படி செய்யாத, அவனையும் மனமாற்றத்திற்கு அழைத்தார்.
ஏழைகள் மீது பற்று கொண்டிருந்தார். புனித அந்தோணியார் மேல்தான் அந்த காலத்தில் ஒரு சட்டம் இருந்தது, யாருன்னா கடன் வாங்கினா உடனே ஜெயிலில் போடு. அந்தோணியார் போய் கெஞ்சி கேட்டுக்கிட்டார் அந்த காலத்தில் இருந்த தலைவர்கள்ட்டெல்லாம். அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டான், இன்னும் அவனை ஜெயிலில் போட்டு என்னையா பிரயோசனம்? தயவு செய்து ஜெயிலில் போடாதீங்க, அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வேண்டாம் வாங்கிக்கிங்க. அப்படி சட்டம் மாற்றப்பட்டது பாருங்க. மனமாற்றம், ஏழைகளுக்காக பரிந்து பேசுவது, மென்மையான இதயம் கொண்டிருப்பது பாருங்கள். அதே போலத்தான் புனிதமிகு நற்கருணை மேல உங்களுக்கு தெரியும் அந்த புதுமையை பற்றி. மற்றவர்கள் நற்கருணை மீது பக்தி இல்லாத போது ஒரு கழுதையே வந்து அந்தோணியாருடைய தலையீட்டால் வந்து நற்கருணை ஆண்டவரை வணங்கியதாம் பாருங்கள். இறைவார்த்தை, ஒப்புரவருளடையாள புனிதமிகு நற்கருணை பாருங்கள். அந்தோணியார் வந்து அதிகமாக புத்தகம்லாம் எழுதலை. கட்டாயத்தினால அவர்கிட்ட சொன்னாங்க, இவ்வளோ அருமையாக பிரசங்கம் வைக்கிறீங்களே அதெல்லாம் எழுதுங்க. அதுவும் அவர் வச்ச பிரசங்கன்னு சொல்ல முடியாது, அது வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும்னு ஒன்று ஞாயிறு மறையுரைகள் அப்படின்னு சொல்லி, இன்னொன்று புனிதர்களின் விழாக்களுக்கான மறையுரைகள் அப்படின்னு ரெண்டாவது, மூணாவது மாதாவின் புகழ்ச்சிக்காக மறையுரைகள். இதுதான் நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருந்தார். அது ஏறக்குறைய 900 பக்கத்துக்கு மேலே வந்துச்சு, மோர் தென் 900 பேஜஸ். அதை படிச்சுட்டு உண்மையாகவே இது உண்மையாகவே இவ்வளவு ஞானம் நிறைந்ததாக, விவிலியம் நிறைந்ததாக, நற்செய்தி நிறைந்ததாக இருக்கிறதே என்று 1946ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் Pius doctor of the church என்று இவருக்கு பட்டம் கொடுத்தார். திருச்சபையர் முனைவர் பாருங்க, ஞானம் நிறைந்தவர். இதுதான் நம்முடைய பாதுகாவலர் அந்தோணியார். பார், இன்னும் எவ்வளவோ அந்தோணியாரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆண்டவரே, எங்களுக்காக பரிந்து பேசுகிற அந்தோணியாரை கொடுத்தீரே, அவரை போல நாங்கள் உம்மை தேடுவோம், அவரை போல இறை வார்த்தையை வாசிப்போம், அவரை போல வாழ்நாளெல்லாம் உமக்காக நாங்கள் நற்செய்தி அறிவிப்போம், ஒவ்வொரு நாளும் மனம் மாறுவோம், புனிதமிகு நற்கருணையில் பக்தியோடு பங்கெடுப்போம், நற்கருணை ஆண்டவரை எங்கள் உள்ளத்தில் வரவேற்போம், நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்போம்.
தேவையில் இருக்கின்ற துன்புறுகின்ற எங்கள் சகோதர சகோதரிகளுக்காக எங்களால் ஆனதை செய்வோம். விண்ணை நோக்கி எங்கள் பயணத்தில் நீர் துணை இருக்க கொடுத்திருக்கிற அந்தோணியார், அவர் அதிகமாக பற்று கொண்டிருந்த புனித அந்தோணியார் எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுவாராக என்று ஜெபிப்போம். ஆமேன்.